கிரிஷுக்கு வேற பிறந்த நாள் வருது, அவனை வேற போய் பார்த்துட்டு வரணும். போகிறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகணும்னு நினச்ச ரோஹிணி நேராக எங்கே ஷாப்பிங் மால் போகிறாங்க. அங்கே போயிட்டு இங்கே கிரிஷுக்கு தேவையான ட்ரெஸ்ஸையும் எடுக்கிறாங்க. அதே கடைக்கு தான் இங்கே பார்த்தீங்கன்னா பார்வதியும் விஜயாவும் வராங்க. விஜயாவுக்கும் பார்வதிக்கும் ரோஹிணிங்கிறத பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. அவங்களே வந்து கேள்வி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இந்த பக்கம் வந்திருக்குன்னு சொல்ல, இல்லை ஆண்டி ஒரு சின்ன பர்ச்சேஸ் பண்ணணும்னு வந்தேன்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த கடையில் இருக்கிற ஒருத்தர் எங்கள் ரோஹிணி கையில் கொண்டு வந்து ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு, இது உங்கள் பையனுக்கு கரெக்டாகவும் இருக்கும் நல்லாவும் இருக்கும் மேடம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. என்னது பையனா பையனா அப்படின்ற மாதிரி அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நிற்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் ரோஹிணியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. என்ன ரோஹிணி பையனை சொல்லிட்டு போறாங்க, யார் அந்த பையன், அதுவும் ஓன் பையனுன்னு சொல்றாங்களே அப்படின்னு இங்க வந்துட்டு கேட்குறாங்க விஜயாவும். அதுக்கு ரோஹிணி சொல்றாங்க, இல்ல ஆண்டி அது வந்துன்னு ஃபர்ஸ்ட் தயங்குற ரோஹிணி அதுக்கு பிறகு சொல்றாங்க, அது ஒன்றும் இல்லை ஆண்டி, என் ஃப்ரெண்டோட பையனுக்கு கொஞ்ச நாளைக்கு பிறகு ஒரு பர்த்டே வரப்போகுது, அதனாலதான் இந்த ட்ரெஸ்ஸை நான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்ல, ஓ அப்படியாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா ஃப்ரெண்டோட பையனுக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டு போறான், இப்போ இவளுக்கு எப்போ குழந்தை பிறக்க போதோ தெரியல, என்ன ரோஹிணி நான் சொல்றது எதுவும் அப்படின்ற மாதிரி சொல்ல, இது கடை விஜயா, கடையில வச்சு இதெல்லாம் பேசித்தாக்கணுமா, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம்னு சொல்றாங்க. அதுவும் சரிதான் அப்படின்ற மாதிரி இங்க விஜயாவும் பார்வதியும் அந்த கடையில போய் ட்ரெஸ் எடுக்க, எப்படியும் இன்னைக்கு தப்பிச்சிட்டோம், இதை எப்படி கொண்டு போய் நம்ம கிருஷ்ணர்ட்ட கொடுத்துட்டு கிருஷ்ண பார்த்துட்டு வர்றதுன்னு தெரியலையே, என்ன காரணம் சொல்றது அப்படின்னு யோசனையில இருக்காங்க. மனோஜிட்ட அடிக்கடி நம்ம போய் சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்கோம், மனோஜ் இதை பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டான், நாளை காலையிலையும் கடைக்கு வந்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான்னு இங்க வந்து ரோஹிணியை நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கடைக்கு வராங்க. கடைக்கு வர ரோஹிணி எங்க மனோஜோட வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மனோஜிட்ட சொல்றாங்க, என் ஃப்ரெண்டோட சன் பர்த்டேன்னு சொன்னல, அதனால நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றாங்க. என்ன ரோஹிணி திடீர்னு கிளம்பி போற அப்படின்னு சொல்ல, இல்ல மனோஜ் நான் தான் அவங்களுக்கு வரேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன், அதனால போய் தான் ஆகணும். ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம ரெண்டு பேரும் போறதா இருந்தது, கடைசி நேரத்துல இங்க கஸ்டமர் வராங்க அப்படி இப்படின்னு சொன்னிக்க அன்னைக்கு வராம இருந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா ரோஹிணி, அன்னைக்கு நடந்ததை நினைச்சா எனக்கு இன்னமுமே பயம் போகவே மாட்டுது, இன்னைக்கும் அது போல ஏதோ நடந்துருமோன்னு பயமா இருக்கு, வேணா நானும் உன் கூட கிளம்பி வரட்டுமான்னு சொல்ல, நீயும் என் கூட கிளம்பி வந்துட்டா இந்த கடையை யார் பாத்துக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. உன் ஃப்ரெண்டு வித்யாவை ஃபோன் பண்ணி வர சொல்ல, அவ பாத்துக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம் ஜாலியா, என்ன சரியா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் வேணாம், நீ கடையை மட்டும் பாத்துக்க, நான் போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன ரோஹிணி இன்னைக்கு நானே வரேன்னு சொல்றேன், நீ வேண்டான்னு சொல்ற அப்படின்னு கேட்க, நான் போறது என் பையனை பார்க்க, இப்போ அங்கேயெல்லாம் உன்னை கூட்டிட்டா போக முடியும் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு இருக்க ரோஹிணி, நீ பேசாம கடையை மட்டும் பார்த்துட்டு நான் வந்துருவேன், எனக்கும் பார்லர்லேயும் நிறைய வேலை இருக்கு, என்னால ரொம்ப நேரம் அங்க இருக்க முடியாது, அதனால சரியான்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க ரோஹிணியும். ரோஹிணி இங்க கிருஷ பார்க்க போக, அதே போல வீட்டுல இருக்க முத்துவும் மீனாவும், ஏங்க இன்னைக்கு கிருஷோட பிறந்த நாள் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியா மீனா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு இங்க முத்து கேட்கறாங்க. எனக்கு தெரியும், ஏற்கனவே கிருஷோட பாட்டி சொல்லிட்டு இருந்தாங்க, அதனாலதான் எனக்கு இன்னைக்கு ஞாபகம் வந்தது, நம்ம வேணா போய் கிருஷ ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா, அன்னைக்கு வேற கண்கட்டு பிரிச்சதுக்கு அப்புறம் நம்ம அவனை பார்க்கவே போகல, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இதுல என்ன இருக்கு மீனா, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
உடனே இங்க இதை கேட்டுக்கிட்டு இருந்த விஜயா கே சொல்றாங்க, எங்க கிளம்பிட்டேன், இப்போ ஊர் சுத்த கிளம்பிட்டியா? காருக்கு ஒரு காருக்கு இன்னொரு காரும் வாங்கி போட்டாச்சு, எங்கனாலும் போகலாம் எங்கனாலும் அலையலாம், பார்த்தா அதுக்கு உனக்கு வண்டி வேற வாங்கி கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்ல, அத்தை கார் இருந்தா எல்லாரும் ஊர் சுத்தி தான் பாக்குறாங்களா என்ன? அப்படி பார்த்தா மனோஜும் ரோஹிணி தான் கார் வச்சிருக்காங்க, தினமும் கார்ல தான் போறாங்க. அப்படி அவங்கள நீங்க வேலைக்கு போறாங்கன்னு சொல்ல வேண்டாமே, நீங்க அவங்க தினமும் ஊர் சுத்திட்டு வரீங்களான்னு கேட்கலாமே அப்படின்னு சொல்றாங்க மீனா. வாய்க்கொழுப்பு அதிகமா போனதுனால கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம நடந்துக்கிறல எங்கிட்டன்னு சொல்லி கேட்க இங்க அண்ணாமலை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்ச கையோட விஜயா வாய மூடிட்டு இருக்க, நீங்க வாங்க கிளம்பலாம் அப்படின்னு மீனா சொல்ல, போறப்போ கிருஷிக்கு ஏதாவது வாங்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. எதுக்காக இந்த பையன்கிட்ட இவ்வளவு பாசத்தை பொழிறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு எங்க விஜய் செம காண்டில் இருந்துட்டு இருக்காங்க. அண்ணாமலை எதுவுமே ஒரு வார்த்தை கூட சொல்லவும் இல்லை பேசவும் இல்லை. இவர் திரும்பவும் நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வரோன்ற ஒரு பயத்துல வாயை மூடிட்டு அமைதியாவே உட்காந்துடுறாங்க விஜயாவும். அதுக்கு பிறகு இங்க இருந்து கிளம்புற முத்து மீனா ரெண்டு பேருமே போயிட்டு எங்க கிருஷுக்காக ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க கிருஷை பார்க்க. அதே போல அங்க ரோஹிணி கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இப்போ கடையில இருக்க மனோஜுக்கு வந்துட்டு என்ன ஆகுதுன்னா, இப்போ கடையிலேயே மனோஜ் வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு இருக்கவங்க ஏசி ரூம் வேற, வீட்லயும் சரியா தூங்க முடிய மாட்டுது, எனி டைம் பிரச்சனை, இந்த முத்து பையனால தூக்கமும் இருக்க மாட்டுது, மாசம் மாசம் 50,000 பணத்தை கொடுக்க சொல்லி டார்ச்சர் பண்றான், இதுல தூக்கமே இல்லைன்னு நினைச்ச எங்க மனோஜ் என்ன பண்றாங்கன்னா அங்க கடையிலேயே உட்காந்து தூங்க ஆரம்பிச்சாராங்க. தூங்கி தூங்கி வழியிறாங்க. இதெல்லாம் பார்த்தா அந்த கடையில இருக்க ஆட்கள் என்னடா இப்படி இருக்கான், இவ்வளவு பெரிய கடையை வச்சுக்கிட்டு இங்க உட்காந்து தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கான் பாரு, இப்படி இருந்தா யாருடா அந்த கடைக்கு வந்து வியாபாரம் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆமாண்டா நீ சொல்ற மாதிரி இவன் சரியான முட்டாளா இருப்பான் போலன்னு அங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து கடைக்கு ஒரு வயசானவர் வராரு. வரவர் பார்த்ததும் இங்க வந்து கடையில இருக்க எல்லா பொருளையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போ மனோஜுக்கு தூக்கமும் கலைஞ்சிருது. கலைஞ்ச கையோட கிளம்புறாங்க. கிளம்பிட்டு பார்த்தா கடையில வேற யாருமே இல்லை. கடையில வந்துட்டு அவங்க வேலை பார்க்குற வேலையாட்கள் தான் இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரம் இந்த வயசானவர் நின்றுட்டு இருக்க, யார் இது, எதுக்கு இங்கே நம்ம கடையில வந்து நின்றுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி அங்க போறாங்க. என்னய்யா வேணும் உங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. நான் ஏசி வாங்கிட்டு போகலான்னு வந்தப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏசியா, நீயா அப்படின்ற மாதிரி இங்க வந்து மனோஜ் கேக்குறாங்க. ஏன்பா நான் ஏசி வாங்கக்கூடாதா என்ன அப்படின்னு அந்த முதியவர் கேக்குறாரு. உடனே இதுக்கு மனோஜ் சொல்றாங்க, ஏசி எல்லாரும் வாங்குவாங்க தான், ஆனா எப்பயுமே இந்த கடைக்கு வரவங்களாம் ராயலான லுக்கில் வருவாங்க. நீ இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா உனக்கு ஒரு ஓலை குடிசை கூட இருக்காதுன்னு தெரியுது. அப்படி இருக்கிறப்போ நீ எந்த இடத்துல கொண்டு ஏசி வைப்ப, என்ன என்னை ஏமாத்தலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க மனோஜ். உடனே அதுக்கு அவர் சொல்றாரு, எங்க மனோஜை பார்த்துட்டு ஒருத்தவங்களோட தோற்றத்தை வச்சு என்னைக்குமே எடை போடாத அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட எங்க மனோஜ், என் கடையில வந்து நின்றுட்டு எனக்கே பாடம் சொல்லி விட்டுட்டு இருக்கியா, முதல்ல இந்த கடையை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. ஏப்பா நான் காசு கொடுத்து தானே வாங்க போறேன், சும்மா ஒண்ணு கேட்கலையேன்னு சொல்ல, இப்படிதான் இதுக்கு முன்னாடி வந்தவனுங்கெல்லாம் நான் காசு கொடுத்து தானே வாங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீப் டாப்பா வந்தானுங்க, அவனுங்களே நான் நம்ப முடியல, நீ என்னடானா ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரனா கூட இருந்திருக்க மாட்டேன், உனக்கு போய் ஏசி கேக்குதா அப்படின்னு சொல்லி இங்க நான் கழுத்தை பிடிச்சு தள்ளுறதுக்குள்ள இந்த கடையை விட்டு காலி பண்ண அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த முதியவரும் இங்க உடனே மனோஜை பார்த்து சொல்றாங்க, இப்படியெல்லாம் இருந்துட்டு இருந்தனா இந்த கடையில உனக்கு வியாபாரமே நடக்க போகாது, கண்டிப்பா நீ முன்னேறவே முடியாதுன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் மனோஜால ஏத்துக்க முடியல. ஏற்கனவே வீட்டுல நடந்த பிரச்சனையில பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காரு.
மாசம் மாசம் 50,000 பணத்தை எப்படி கொடுக்கறதுன்ற ஒரு கவலையில இருந்துட்டு இருக்க மனோஜுக்கு இவர் தனக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்கறத பார்த்ததும் பயங்கரமான ஒரு கோபம் வருது. பிடிச்சு அவர் கழுத்து பிடிச்சு வெளியிலே தள்ளுறாரு. ஏசி வாங்க வந்துட்டாரா ஏசி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டிட்டு உள்ள வந்து திரும்ப உட்கார்ந்துருக்காரு. உட்கார்ந்துருக்கிறது மட்டும் இல்லாம அவருக்கு இன்னும் பயங்கரமா தூக்கமும் வருது. அந்த நேரம் தூங்க ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த ஆட்கள் வந்துட்டு என்ன நம்ம கடைக்கு கஸ்டமர் வந்தா கூட இவனால வந்துட்டு ஒரு வியாபாரமும் நடக்காத போலயே, இவ்வளவு பெரிய அடிமுட்டாளா இருந்துட்டு இருக்கான், இவனை நம்பி யார் கடையை கொடுத்தது காசு கொடுத்ததுன்னே தெரியலையேன்னு நினைச்சு பேசிக்கிட்டும் இருக்கானுங்க. இப்படி இதெல்லாம் நடந்துட்டு இருக்க நேரத்துல அங்க ரோஹிணியும் போறாங்க, அதே நேரம் முத்துவும் மீனாவும் போறாங்க. ஃபர்ஸ்ட் முத்து மீனா ரெண்டு பேருமே அங்க கிருஷ பாக்குறதுக்காக போயிடுறாங்க. இப்படி இவங்க யதார்த்தமா வந்ததை பார்த்ததுமே அங்க ரோஹிணியுடைய அம்மாவுக்கு பகீர்னு தூக்கி போடுது. என்ன இவங்க இந்த நேரத்துல வந்திருக்காங்க, நம்ம இவங்களுக்கு சொல்லவே இல்லையே, இப்ப ரோஹிணி வேற வந்துகிட்டு இருக்கான், என்ன பண்றதுன்னு தெரியாம பயங்கத்துல அப்படியே தயங்கி போய் நின்னுட்டு இருக்காங்க. என்னம்மா என்ன ஷாக்கா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க கிருஷ் அங்கிருந்து ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிறாங்க. வாங்க அங்கிள், என்னோட பர்த்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரியாதுன்னு நானும் நினைச்சிட்டு இருந்தேன், பாட்டிக்கிட்ட கூட சொல்லலாம்னு சொல்லிட்டு இருந்தேன், ஆனா பாட்டி தான் வேண்டாம், அவங்க பாவம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றான். இதை கேட்டதுமே எங்க முத்து சொல்றாங்க, இதுல என்னம்மா இருக்கு, நாங்களே இங்க கிருஷை வந்து பார்த்துட்டு போகலான்னு தான் இருந்தோம். நல்ல வேளை காலையில மீனாவும் தான் சொல்லிட்டு இருந்தான் கிருஷுக்கு இன்னைக்கு பர்த்டே போயிட்டு வரலாமான்னு சொல்லிட்டுன்னு. இங்க வந்து மீனா சொன்னதா சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்த பொருளை எல்லாம் இங்க கிருஷோட கையில கொடுக்குறாங்க. பொம்மை, அதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்ச சாக்லேட் இந்த எல்லாத்தையுமே கொடுக்க ஐ ரொம்ப thanks உங்களுக்கு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கிருஷு. என்னம்மா இன்னைக்கு கிருஷுக்கு பர்த்டே எதுவும் செலிப்ரேஷன்லாம் ஒன்றும் கிடையாதான்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எங்க கிருஷி சொல்றாங்க, என்னடா கிருஷ் உனக்கு எதுவும் வேணும்னா ஆசையா இருந்தா சொல்லு, அங்கிள் போய் வாங்கிட்டு வரேன், கேக் கட் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அங்கிள், இப்போ அம்மா வந்துட்டு இருக்காங்க, அம்மா தான் கேக்கு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க, வேணாம் வந்ததும் நம்ம எல்லாரும் கட் பண்ணிக்கலாம்னு இங்க வந்து கிருஷி வாய் தவறி சொல்லிடுறாங்க. கிருஷி உடனே பாக்குறாங்க இங்க பாட்டியும் இங்க ரோஹிணியோட அம்மா அதாவது பாக்குறாங்க கிருஷா. பார்த்த உடனே கிருஷ் அப்படி தலை கீழே போட்டுறாங்க. என்னடா கிருஷ் இப்படி கோத்து விட்டே நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா திரும்பவும் அம்மான்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்ல இங்க உடனே என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிச்சு பண்ணி நின்றுட்டு இருக்க நேரத்துல இங்க வெளியில நிக்கிற ரோஹிணி கிரீஷ் கிரீஷ்னு சொல்லி கூப்பிட்டுட்டே உள்ள வராங்க. உள்ள வந்து பார்த்தா இங்க வந்து முத்துவும் மீனாவும் நிக்கிறத பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. அதே போல இங்க வந்து ரோஹிணியுடைய கையில கேக்கு, ட்ரெஸ்ஸு இப்படி அவங்களும் நிறைய திங்ஸ் வந்துட்டு வந்து கிருஷிக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி அவங்க வந்து நின்னதை பார்த்தோன்னே அதிர்ச்சி ஆகுறாங்க. ரெண்டு பேருமே இல்லை அங்க நிக்கிற எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில நின்றுட்டு இருக்காங்க. என்ன என்ன ரோஹிணி இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்ல இங்க உடனே முத்துவும் மீனாவுக்கும் ரொம்ப அதிர்ச்சியில அந்த கேள்வியை கேட்கறாங்க. அதுக்கு இங்க ரோஹிணியால பதில் சொல்ல முடியல. அதான பார்லரம்மா, நீ மனோஜ் கூட ஷோரூம்ல இருந்துட்டு இருந்த, இப்போ எங்க அதுவும் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு போறதா அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க, நீ என்னடானா இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அது ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்க ரோஹிணியோட அம்மா அப்படியே கதையை மாத்துறாங்க. ஆனா முத்துவுக்கு பயங்கரமான ஒரு சந்தேகம் வந்திருக்கு.
எப்படி இவங்க வீடு உனக்கு தெரியும், ஏற்கனவே நீ வந்தது கூட கிடையாது அப்படின்னு சொல்ல, இல்லை நான் தான் ஏற்கனவே குமரிபாளையத்துக்கு வந்திருக்கனே அப்படின்னு சொல்றாங்க. இங்கே ஒரு கஸ்டமரை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன், அப்போ இவங்க வீடு எனக்கு தெரியும்னு இங்க வந்து உடனே ரோஹிணி சொல்லி சமாளிக்கிறாங்க. அது சரி, கிருஷி வேற அம்மான்னு சொல்லிட்டு இருந்தான், நீங்க தான் அந்த அம்மாவா அப்படின்னு சொல்ல, இல்ல கிருஷிக்கு அம்மாவோட ஞாபகம் வந்ததுலேருந்து இங்க ரோஹிணியை பார்த்து தான் அம்மா அம்மான்னு சொல்லிட்டு இருக்கானே எங்க கல்யாணி, அதான் ரோஹிணியோட அம்மா அப்படியே கதையை மாத்தி போட்டுறாங்க. ஆமா அம்மான்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிற ரோஹிணி மேல ஒரு பயங்கரமான சந்தேகம் மீனாவுக்கும் முத்துவுக்கும் வருது. அதுக்கப்புறமா இங்க உடனே அவங்க அம்மா கதையை மாத்திட்டு முதல்ல வாங்க எல்லாரும் கேக் கட் பண்ணலாம், டைம் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் இங்க ரோஹிணி மேல வச்ச சந்தேகத்தை அதை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இந்த பொண்ணுக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு பெரிய தொடர்பு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிச்சிடறாங்க முத்து மீனா. ஆனா அது என்னவா இருக்கும், இவன் அம்மான்னு சொல்றான், ஆனா அவங்க வேற ஏதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன தொடர்பு? ஒருவேளை அவங்க சொன்ன அந்த பொண்ணு இந்த இவங்க தானா, அப்போ இந்த கல்யாணி தான் ரோஹிணியான்ற ஒரு சந்தேகமும் இவங்க மனசுக்குள்ள ஓட அங்க கேக் கட் பண்றதுக்காக போறாங்க. கேக்கெல்லாம் கட் பண்ணி செலிப்ரேட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. நேரா பார்த்து எங்க முத்துவுக்கு வந்துட்டு ரவி கால் பண்றாங்க. என்ன ரவி கால் பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்துட்டு போற முத்துவுக்கு அப்ப ரவி சொல்றாங்க, ஏ உனக்கு ஒரு வீடியோ வந்திருக்கும் பாரு, அது முதல்ல பாரு முத்து அப்படின்னு சொல்றாங்க. வீடியோவா, என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை எடுத்து பாக்குறாங்க. வீடியோவை எடுத்து பார்க்கும்போது இங்க பயங்கர அதிர்ச்சி இருக்கு. இங்க பாரு இந்த மனோஜ் பையல அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனாட்ட காட்டுறாங்க. என்னது மனோஜா, என்ன பண்ணாரு அவரு அப்படின்னு சொல்ல, உன் புருஷன் பண்ண வேலை தான் இப்போ ஊர் முழுக்க பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, என்னாச்சு அப்படின்ற மாதிரி பதறி அடிச்சு கேட்குறாங்க ரோஹிணி. உன் ஃபோனுக்கும் வந்திருக்கும், எப்படியும் உன் ஃப்ரெண்டு அனுப்பியிருப்பா பாரு அப்படின்னு சொல்ல, உடனே எங்க ரோஹிணி தன்னுடைய ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. அப்போ அந்த ஃபோனில் எங்க மனோஜ் ஷோரூம்ல ஒரு வயசானவர்கிட்ட நடந்துகிட்ட விதம் அப்படியே வீடியோவை எடுத்து சோசியல் மீடியாவெல்லாம் இருக்க வேலையாட்களும் பரப்பி விட்டுறாங்க. இப்போ இது பரவுனதுனால பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு நினைச்சு ரோஹிணி பதறி துடிக்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப, பின்ன நாங்க இங்க இருந்து என்ன பண்ண போறோம், வா போகலாம் அப்படின்னு சொல்லி எங்க மீனாவை கூட்டிட்டு வெளியில வராங்க. நீங்க எங்க ரோஹிணி போறீங்க, இனிமே பஸ் பிடிச்சு போகிறேன்னா ரொம்ப டைம் ஆகும், பேசாம வாங்க கார்லயே போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அங்க உடனே கிருஷ் ஓடி வந்து திரும்ப என்னை எப்பமா பார்க்க வருவீங்கன்னு சொல்ல, நான் வாரேன் கிருஷ், இன்னொரு நாள் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஏதேதோ சொல்லி சமாளிச்சுட்டு வரேன். ஆனா முத்து மீனாவுக்கு இருக்கிற சந்தேகம் மட்டும் தெரியல. முதல்ல இந்த பிரச்சனையை பார்ப்போம், இந்த பிரச்சனையை முடிச்சதுக்கு பிறகு அடுத்து இந்த ரோஹிணி யாருன்றதை கண்டுபிடிச்சே ஆகணும்னு முத்து பயங்கரமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து அங்கேருந்து கிளம்பி போறாங்க. ரோஹிணியோட அம்மாவுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, மாப்பிள்ளை எதுவும் பிரச்சனையில சிக்கிக்கிட்டாரோன்னு அந்த பதட்டத்திலையும் இருந்துகிட்டு இருக்காங்க. இங்க ரோஹிணியும் கிளம்பி போக, இங்க ரோஹிணி முத்து மீனா எல்லாருமே கிளம்பி போறாங்க. அதே நேரம் வீட்டுல எல்லாருமே பதட்டமா இருக்காங்க. வீட்டுக்கு போன கையோட முத்து கேக்குறாங்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்ல, மனோஜ் பண்ண வேலையால இப்ப ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதாவது மனோஜோட ஷோரூமுக்கு வந்த ஒரு வயசானவர்கிட்ட இங்க மனோஜ் ரொம்ப தேவையில்லாத வேலையை பார்த்திருக்கான் அப்படின்னு சொல்ல, ஏண்டா உனக்கு வயசானவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறேன்னு கூட தெரியாதா, உன் கடைக்கு அவர் பொருள் வாங்க தானே வந்தாரு அப்படின்னு சொல்ல, இல்லடா அது வந்து ஏற்கனவே நான் ஏமாந்துட்டேனா, இவரை பாக்குறப்போ அப்படிதான் தெரிஞ்சதுன்னு சொல்ல, பாக்குறவங்க எல்லாரையும் சந்தேகப்பட்டா வியாபாரம் எப்படிடா நடத்த முடியும், அதுக்குன்னு கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க எங்க முத்துவும். இதை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, என்ன மனோஜ் உன்னை கடையை பார்த்துக்க சொல்லிட்டு நான் கிளம்பி போனேன், நீ என்ன இப்படி பண்ணி வச்சிருக்க, இப்படின்னு சொல்லி இங்க பயங்கரமா திட்டுறாங்க. இப்போ என்னாச்சு, எதுக்காக கடையிலேருந்து வெளியில வந்தா அப்படின்னு சொல்லி கேட்க இருக்க முடியல. அங்க சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே கடைக்கு வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படிதான் இந்த கடையில இருக்கிற எல்லாரையுமே நீங்க வந்துட்டு டார்ச்சர் பண்றீங்களா, அப்போ ஏழையா இருந்தா நீங்க என்னனாலும் பண்ணுவீங்களான்ற மாதிரி பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே இங்க வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவரை அவமானப்படுத்தினதுக்காக தக்க சன்மானம் கொடுக்கணும், அவருக்கு நீங்க வந்துட்டு பொருள் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் பணம் கொடுக்கணுன்ற மாதிரியும் பேசுறாங்க. இப்போ போலீஸ் கேஸ் வேற ஆயிடுச்சு ரோஹிணி, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்ல மனோஜை போட்டு அடிக்கிறாங்க. அதே நேரம் விஜயாவும் ரோஹிணிட்ட கேட்கறாங்க, என்ன ரோஹிணி நீ கடையில இருந்திருந்தா பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்ல, எனக்கு ஒரு முக்கியமான வேலை அதனால போயிட்டு ஆண்டி, நான் தான் சொன்னல என் ஃப்ரெண்டோட சன்னுக்கு பர்த்டேன்னு சொன்னல அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமே எங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் ஒரு அதிர்ச்சியா இருக்கு. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இங்க எதுக்காக பொய் சொல்லிட்டு வெளியில வரணும், நாங்க கிறிஷோட பிறந்த நாள்னு உண்மை சொல்ல சொல்லிட்டு கிளம்பணும், அதே மாதிரி இவங்களும் உண்மையை சொல்லிட்டு வர வேண்டியதானே, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி அப்ப அவங்களுக்கு அந்த சந்தேகமே கன்ஃபார்ம் ஆயிடுது. அதே நேரம் இங்க முத்துவை மீனாவையும் கவனிக்கிறாங்க. கவனிச்ச இங்க ரோஹிணிக்கு ஒரே பதட்டம் ஆயிடுது. இன்னொரு பக்கம் இங்க மனோஜ் பிரச்சனையில மாட்டிக்கிட்டானே அப்படின்ற ஒரு பதட்டத்திலையும் நின்னுட்டு இருக்காங்க. ரவி கேக்குறாங்க, இப்ப இதுக்கு என்ன தாண்டா வழி அப்படின்னு சொல்ல, வேற என்ன வழி, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க இப்ப எப்படியும் சும்மா இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கலேருந்து எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிடுச்சு. கண்டிப்பா இங்க மனோஜ் அதுக்கான ஒரு பலனை ஈடு கட்டினா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்ல, என்னால அதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அதுக்கு இங்க அண்ணாமலை சொல்றாங்க, நீ பண்ணது தப்பு, தப்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? வந்து அவருக்கு அப்பவே அவர் கேட்ட பொருளை கொடுத்துட்டு பணத்தை வாங்கிட்டு அனுப்பியிருந்தா இந்நேரம் இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? ஒருத்தவங்களோட தோற்றத்தை வச்சு என்னைக்குமே மதிப்பிடக்கூடாது மனோஜ். நீ தான் பாக்குறதுக்கு நல்லா டிப்டாப்பா இருக்க, ஆனா உங்ககிட்ட ஏதாவது மூளைன்னு ஒண்ணு இருக்கா? இல்லவே இல்லையே. அடுத்தவங்க சொல் பேச்சு கேட்டு அதுக்கேத்த மாதிரி நடக்கிறதும் கிடையாது, சொந்த சொத்திலையும் நடக்கிறது கிடையாது. ஏனோ தானோன்னு செயல்பட்டு வந்தா கடைசியில இந்த மாதிரி நிலைமையில தான் வந்து நிக்கணும்னு எங்க அண்ணாமலையும் திட்டுறாங்க. அது இல்லப்பா அப்படின்னு எடுத்துட்டு நிக்க இங்க ரோஹிணி யோசிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த கடை ஆரம்பிச்சதுலேருந்து நட்டத்துக்கு மேல நட்டத்தை சந்திச்சிட்டு இருக்கோம். இப்போ என்னடானா இவ்வளவு பெரிய நட்டம் வர்றதுக்கு மனோஜே காரணமாயிட்டாரு. இப்போ அவங்க வேற போலீஸ் கம்ப்ளைண்ட் கேஸ் கோர்ட்டுன்னு இப்படியெல்லாம் போகும்போது அவங்க கேட்கறத நம்ம கொடுத்து தானே ஆகணும். அப்பதானே இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். இல்லைன்னா கடையை ஒரேடியா எடுத்து சீல் வச்சுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்ற ஒரு பதட்டத்துல நின்றுட்டு இருக்காங்க. இது மனோஜிட்டையும் சொல்றாங்க, என்ன ரோகிணி கடையை எடுத்து சீல் வச்சிருவாங்களா அப்படின்னு எங்க மனோஜ் ரொம்ப அதிர்ச்சியில ஷாக் ஆகுறாங்க. பின்ன பண்ண மாட்டாங்களா? அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. உன்னை விட வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி அவங்க கிட்ட மரியாதையோட நடந்துக்கிறதுக்கு பாரு. அதை விட்டுட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸை வச்சும் அவங்களோட தோற்றத்தை வச்சும் என்னைக்குமே மதிப்பீடு போடாத அப்படின்னு சொல்லி இங்க ரோஹிணியும் திட்டுறாங்க. வந்த அவரும் அதை தான் என்கிட்ட சொன்னாரு, வீட்டுல இருக்க நீங்களும் அதை தான் என்கிட்ட சொல்றீங்கன்னு சொல்ல அவரே சொல்லிட்டார்ல, அப்போ பாரு இனிமே பிரச்சனையெல்லாம் எந்த அளவுக்கு வெடிக்க போகுதுன்னு வந்து முத்துவும் பயமுறுத்துறாங்க. இங்க விஜயாவுக்கு பதட்டமா இருக்கு. இப்ப என்ன பண்றதுங்க என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு இங்க அண்ணாமலைகிட்ட சொல்ல, இப்ப வந்து என்கிட்ட கேட்டு நான் என்னெல்லாம் நல்லதை சொல்லி வளர்க்கணும்னு நான் நினைச்சனோ அப்பெல்லாம் அதை நீ காதுல கூட வாங்கிக்கல. இப்போ இவன் பிரச்சனைக்கு மேல பிரச்சனையில சிக்கும் போது மட்டும் என்னங்க பண்றதுன்னு வந்து கேட்டா மட்டும் அதுக்கு முடிவு என்னால தெளிவா சொல்லிட முடியுமா? என்ன பண்ணணுமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்துல அண்ணாமலை உள்ள போயிடுறாங்க.
இங்கே விஜயாவும் அப்படியே பார்த்து முறைக்கிறாங்க. இவனால பிரச்சனை மட்டும்தான் மிஞ்சுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்போ உடனே எங்கள் முத்து சொல்கிறாங்க, இங்கே பாருடா, கடையில் நட்டமாயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, என் கடையே இல்லாமல் போயிடுச்சுன்னு வந்து நின்னாலும் கூட மாதம் மாதம் நீ கொடுக்க வேண்டிய 50,000 பணத்தை கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக நான் இறக்கப்பட்டு வேண்டாம்லாம் மட்டும் சொல்லிடவே மாட்டேன், சரியா? அது அம்மா வாங்க, இதில் அம்மா வேற பொறுப்பேற்றிருக்காங்க, நீங்கள் தான் வாங்கி கொடுக்கணும்னு வேற சொல்லியிருக்கீங்கம்மா, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பிரச்சனையை இவன் எப்படி தீர்ப்பானோ அது எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு வர வேண்டிய 50,000 பணம் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் முத்து உள்ள போய்டுறாங்க. ரவியும் வந்துட்டு எங்கள் மனோஜ், நீ என்னதான் வந்துட்டு படிச்சிருந்தாலும் சரியா ஒரு பிஸ்னஸை கூட உன்னால் பண்ண தெரிய மாட்டுது, என்ன நீ இப்படி இருக்கா, நீங்களும் இவனுக்கு சப்போர்ட் பண்ணினீங்கன்னா கடைசியில் அந்த பிஸ்னஸை இழுத்து முடிய வேண்டிய நிலைமைக்கு வர வேண்டியதான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன் ஸ்ருதி கூட வந்துட்டு அதே தான் திட்டுறாங்க. இப்படி ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறம் விஜயை பார்த்து முறைக்கிறாங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இங்கே பார்த்தீங்கல்ல முத்து வந்துட்டு அவன் கரராக சொல்லிட்டு போயிட்டான், அது மட்டும் இல்லாமல் நான் வேற இதில் பொறுப்பேற்றிருக்கேன், என்னால் திருப்பி கொடுக்க முடியலைன்னா கடைசியில் அவன் என்கிட்ட தான் வந்து நிற்பான், அப்புறம் நான் தான் இதில் மாட்டிட்டு முழிக்கணும், என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க போங்க முதல்ல அப்படின்னு சொல்லி இங்கே வந்து மனோஜை ரோஹிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முடிச்சுட்டு வீட்டுக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ வந்துட்டு அந்த பெரியவர்னால இப்போ பெரிய கம்ப்ளைண்ட் ஆனதுனால அவர் கேட்க வேண்டிய, அதாவது அவருக்கு கொடுக்க வேண்டிய சன்மானம் எல்லாத்தையுமே கொடுத்த பிறகுதான் இவங்க அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். இப்போ அவங்க எவ்வளோ கேட்க போறாங்க என்ன பண்றாங்கன்னு தெரியவும் போறதில்ல. அதே நேரம் இங்க உள்ள போற முத்துவும் மீனாவும், என்னங்க இப்படி சொல்லிட்டு வந்துட்டீங்க, பாவம் இல்லையா அவரு அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆமா மீனா, இப்படி இறக்கப்பட்டு இறக்கப்பட்டு நம்ம ஒன்னொன்று விஷயத்துக்கா இறங்கி போய்கிட்டே இருந்தோம், கடைசியில அவன் நம்ம தலையில ஏறி மிளகா அரைச்சிட்டு போயிட்டே இருந்திருப்பான். அதெல்லாம் நம்ம எதுவுமே கவனிச்சுக்க வேண்டாம், அதான் இந்த பார்லர் அம்மா இருக்குல்ல அது எல்லாத்தையும் கவனிச்சுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட எங்க மீனாவும் எதுவுமே பேசாம அமைதியா இருக்க, ஏங்க ரோஹிணி அங்க வந்திருந்தாங்களே அப்படின்னு சொல்ல, ஆமா மீனா, அதுவும் இந்த பிரச்சனை முடியட்டும், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு எங்க முத்துவும் சொல்லிடுறாங்க. இந்த ரோஹிணி இப்போ வந்து முத்து மீனாவுக்கு ஏதோ சந்தேகம் வந்துடுச்சுன்றதுல எங்க ரோஹிணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. எப்படி பிரச்சனையிலேருந்து தப்பிக்க போறோம், எங்க மனோஜை இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி காப்பாற்ற போறோம், இப்படி பல பிரச்சனைகளை மாட்டி தவிச்சிட்டு இருக்காங்க இப்போ ரோஹிணி.